வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் மோதல், நீளும் இலங்கையின் எரிபொருள் வரிசை. ஈரானிய உயர் தலைவர் சரணடையுமாறு ட்ரம்ப் வலியுறுத்தல். சிதறும் ஈரானிய தலைநகர், சரமாரியாக தாக்கும் இஸ்ரேல் ஏவுகணைகள். வல்லரசையே கதிகலங்க வைக்கும் போர் யுக்தி, உலகின் முதலாவது நாடாக ஈரான் படைத்துள்ள சாதனை. மொசாட் தலைமையகம் மீது தாக்குதல், முதன்முறையாக புதிய ஏவுகணையை களமிறக்கியது ஈரான்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
ஈரான் இஸ்ரேல் மோதல் நிலை உலகளாவிய ரீதியில் எரிபொருளின் விலையில் தாக்கம் செலுத்தி வரும் நிலையில் இலங்கையிலும் எரிபொருளுக்கு பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகிறது. இதன் காரணமாக அதிகளவான மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு படையெடுப்பதுடன் அதிகமான எரிபொருளை கொள்வனவு செய்து வைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் அதிகளவான மக்கள் வரிசையில் காத்திருந்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, நற்பிட்டிமுனை, மருதமுனை, பெரிய நீலாவணை, சாய்ந்தமருது, காரைதீவு, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதை அடுத்து எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து போலியான செய்திகளை பரப்ப வேண்டாம் என மாவட்ட அரசாங்க அதிபர் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடுமையான நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் கட்டுப்பாடுகளுடன் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடுவதாகவும் சில நிலையங்களில் எரிபொருள் இல்லை என்ற வாசகம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும். ஆனால் அவர் இப்போதைக்கு கொல்லப்படுவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஐந்து நாள் மோதல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் நிபந்தனையற்ற சரணடைதலை ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவில் வலியுறுத்தியுள்ளார். உயர் தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கிறார் என்பது தங்களுக்கு தெரியும். அவர் ஒரு எளிதான இலக்கு. அவர் அங்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். இப்போதைக்கு அவரை கொல்லப் போவதில்லை. எனினும் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை தாம் விரும்பவில்லை. அத்துடன் தமது பொறுமை குறைந்து வருகிறது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஜெட் விமானங்கள் மூலம் ஈரானிய முக்கிய ராணுவ தளங்கள் மற்றும் ராணுவ ஆயுத உற்பத்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் தலைநகரான தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலை நோக்கி ஈரானும் பத்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈரானிய தலைநகர் தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள ஜோஜிர் ஏவுகணை உற்பத்தி நிலையத்தை இஸ்ரேல் தாக்குவதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேற்கு ஈரானின் தப்ரிஸ் அருகே நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் சுட்டு வீழ்த்தப்பட்டு விமானி கைது செய்யப்பட்டதாகவும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதலாவது நாடு ஈரான் என்றும் ஈரானின் அரசு செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த கூற்றை மறுத்தாலும் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த ஆயுத திட்டமான எஃப் தேர்ட்டி ஃபைவிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கும் முடிவு எடுத்துள்ளது. இஸ்ரேலின் நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்ததைத் தொடர்ந்து அமெரிக்கா புதிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான உத்தரவை பாதியாக குறைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் விமான உற்பத்தி நிறுவனமான லாக்ஹீட் மார்டினுக்கு நாற்பத்தி எட்டு ஜெட் விமானங்களுக்கான உத்தரவை இருபத்தி நான்காக குறைத்து திருத்தப்பட்ட உத்தரவை பென்டகன் பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் போர் அமெரிக்க விமானப்படையின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவின் பலவீனங்களை வெளிப்படுத்தியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இஸ்ரேலிய உளவுத்துறை மையத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் முதன்முறையாக ஒரு புதிய கண்டறிய முடியாத ஏவுகணையை பயன்படுத்தியதாக ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் அமெரிக்காவின் அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளை வெற்றிகரமாக ஊடுருவியதாகவும் குறிப்பிடப்பட்டது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ரெசா தலாய் நிக் இன்றைய தாக்குதலில் கண்காணிக்கவோ அல்லது இடைமறிக்கவோ முடியாத ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று கூறினார். எதிரிக்கு ஒரு ஆச்சரியமாக இந்த தாக்குதலை குறிப்பிட்டு அவர்கள் இன்னும் அதிகமாக காண்பார்கள் என்று அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.